அங்க ஏற்கனவே மரக்கணத்துல சேர்த்துட்டான் பத்தொன்பது பேரு ஒரு கோடியா தொண்ணூறு லட்சம் நீங்க கொடுத்துட்டீங்க அப்பவே நீங்க எச்சரிச்சு நீதிபதி கேட்கிறாரு அப்ப நாடங்கு நீ எச்சரிச்சிருக்கணும்ல அந்த மரணம் உனக்கு அது நடந்துச்சு நான் ஒத்துக்கிறேன் இது தெரியாம நடந்துச்சுன்னு எப்படி சொல்றீங்க உளவுத்துறை இருக்குது கியூ பிராஞ்ச் இருக்குது நீங்க சொல்ற சிபிசை இருக்குது அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது அதுக்கப்புறம் அங்கே அங்க உள்ளூரில் கவுன்சிலர் இருக்கிறாரு அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு உங்க மட்ட சில இருக்காரு மாவட்ட சிலா இருக்காரு நீங்க இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க உங்களுக்கு யாருக்குமே தெரியாதா சாராங்காய்ச்சி வைக்கப்படுதுன்னு சொல்லுங்க எப்படி அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது புனித சாவல் சாராயங்குடிச்சு சாகிறதா இது ஒரு சரித்திர நிகழ்வு அப்படி அப்படித்தானே வருது குடி எடுக்கிறவங்க தாலி இருக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்க குடிக்க வச்சு கொலை பண்றவன் குண்டு போட்டு கொள்றது குடிக்க வச்சு கொள்றது இல்லை அது கொலை இல்லை என்ன சேரது எங்க அண்ணங்க அப்படி சிந்திக்கிறாங்க நாங்க என்ன பண்றது என்ன சொல்றது எங்க அண்ணன் பயன்படுத்துறாங்க வந்து மதுக்கடைகளை மூட எழுது இப்போ மினிட்டுக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்க இதே நீங்கள் மதுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டுட்டா இதே ஐயா ஸ்டாலின் எங்கள் ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மார்க் மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டுட்டா இப்போ நாங்கள் அதை காட்டினா ஏன் வாய முடுறீங்க நீங்கள் சொன்னது தான் நாங்கள் செய்ங்கிறோம் கடை திறக்க வளங்கிது உன்னை கள்ளச்சராயத்தை இப்படின்னு வித்துக்கிட்டு இருக்க நீ ஏன் கல்லுக்கடை திறக்க மாட்டேற கல் குடித்து செத்தவன் சொத்தம் மட்டும் வித்தவேன் ஒருத்தனை காட்டு நாங்கள் போயிடும் அப்படியே இப்படியே போயிடுறோம் நாங்கள் ஊருக்கே போயிருக்கோம் சொல்லு கல் உணவின் ஒரு பகுதியின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது சங்க இலக்கியங்கள்லேருந்து தமிழனுடைய தொன்ம வாழ்வியல்ல அது அவ்வையான் அவ்வையும் அதிகமானும் இருந்தாங்கன்னு பேசிக்கொண்டிருந்தாங்குது அது எங்கள் மரபு பணம்பால் தென்னம்பால் சாறு இவ்வளோ உண்டு சாறு கோதுமை புளிச்சாரு உடலுக்கு நல்லதுங்கிறார் அது எவ்வளோ பெரிய மூலிகை இயற்கையின் கூட அதை குடிச்சிட்டு போகிறானே இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல எந்த மதமும் போதுன்னு சொல்ல மாட்டான் கல் குடிச்சா போதும்னு சொல்லிடுவான் ஏன்னா அது உணவு நீ அதை திறக்க மாட்டேங்கிற கேரளாவில் இருக்கு புதுச்சேரியில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கல் ஏன் உன் மாநிலத்தில் இல்லை ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபேக்ட்ரி இருக்கு சாராயம் காய்ச்சறது நீங்க அந்த ஆலையில் வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும் டாஸ்மார்க் வியாபாரம் அரசுக்கு கொண்டு போகுது அந்த சரக்கு தாஸ்மாக் வரதில் ஃபேக்ட்ரி அந்த வியாபாரம் யாருக்கு அப்போ இந்த கல்லு கடையை திறந்துவிட்டா விவசாயி வாழ்ந்துருவான் எந்த விவசாயி வாழ்றது அரசு விரும்புது மத்திய அரசா மாநில அரசா எந்த அரசு விரும்புது விவசாயி வாழ்ந்துருவான் குடியானவை வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு சம்பை குடிச்சான்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பை குடிப்பான் அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் சுண்டலு ரத்த பொரியல் இந்த ஊருகாய் வைப்பான் சாப்பிட்டுட்டு போயிடுவான் நீங்கள் பார்த்துருப்பீங்க கல் கடையில் இன்றைக்கும் கேரளாவுக்கு போங்க நீ எது கல் கடையை திறக்க மாட்டேங்கிற ஏன்னா உன் உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்கு அங்கே பெரிய ரெண்டு எல்லாருக்கும் இருக்குது அம்மா கனிமொழி அவையார் பேசுனதே இருக்கு நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்கள் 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 த திமுகவிலையோ அவங்க சார்ந்த ஆலைகளும் மூடப்படும் டாஸ்மார்க்கும் மூடப்படும் இதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது அளவு கிடந்த கோபம் தான் இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டை சரி செய்ய முடியாது பாபா தான் இருக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் அப்புறம் தலைவராக இருக்கிறது நோட்டீஸ் அமைச்சிருக்காரு

இந்த கண்ணு குட்டிங்கிற மாறியப்பந்த மாறி மாறியராஜா கோவிந்தராஜ் நீங்க நம்புறீங்களா இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இவ்வளவு பெரியது எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையே ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேரும் ஊரல் போட்டாங்க அவங்களா பொட்டளம் போட்டாங்க அவங்கள வித்தாங்க இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணி மாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா இந்த வேலை எத்தனை நாளைக்கு ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க புதேஸ்வரினுக்கும் வசந்த கார்த்திக்கும் தெரியாமல் சாராயம் கட்சிட்டானாவேன் இந்த கண்ணுக்குட்டி இந்த கோயந்தராஜ் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க இதெல்லாம் இதெல்லாம் எங்கள் ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம் சரி நானும் சொல்கிறேன் அதே குற்றச்சாட்டை எங்கள் ஐயா சொன்ன குற்றச்சாட்டை ரெண்டு சட்டமன்ற ஊருக்கு மேலே வைக்கிறேன் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு நான் இங்கே தான் இருப்பேன் பண்ண நாள் இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு எதையால் எதையாது கரை பிடிஞ்சிச்சு பவுடர் இருக்கு அதை போட்டு கல் எங்க தாத்தா காலத்துல மதுக்கடை இல்லங்க காமராஜ் காலத்தில் இல்லங்க ராஜாஜி காலத்தில் இல்லங்க பக்தாலத்தில் இல்லங்க கள்ளச்சாரா இருந்ததாங்க ஒருத்தர் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கேள்வி சொல்லுங்க எனக்கு அதிகாரத்தை கொடு ஒழிக்கணும்னு நினைச்சா ஒரு நொடி வேலைங்க ஒரு நொடி வேலை ஒரு நொடி அது முடிஞ்சிருக்கு இதை போட்டு பேசிட்டு நீங்க விக்கிறதே நான் நீங்கள் நீங்க நீங்க விற்றா நல்ல சேராய் தனியார் சா காய்ச்சா நல்ல சாரு கல்ல சேராய் இவ்வளவுதான் வேறு என்ன இருக்கு அவனா தெளிவா சொறாருங்க ஒருத்தர் ஐநூறு ரூபாங்க வேலை தான் கூலி ஐநூறு ரூபா டாஸ்மாக் போனா நானூறு ரூபா இது பண்ண முடியாது

அவ்வளவு பெரிய பாக்கெட் அவருக்கு சரி ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்க எந்த ஓரத்துல உருள் போட்டு விற்க போறீங்க ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாப்பது கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க நீட்டை எதிர்த்து போராடணும்னு ஒண்ணு மீட்டை கொண்டு வந்த மகராசன் யார் கொண்டு வந்த மகராசன் யார் காங்கிரஸ் நீங்களும் தானே எது ஒன்று பேசுறதுக்கு தகுதி நேர்மை அருகதை வச்சுருக்கீங்க ஒன்றும் கிடையாது நீங்கள் சொல்கிறீங்களா அதையெல்லாம் மீறி தான் அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போறோம் ஆமாக்கா வந்து இப்போ எடுத்தப்பட்ட அரசு பற்றி போட்டி எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் கிடையாது எங்களுக்கு திமுகவும் தான் திராவிடமா தமிழ் தான் நீங்கள் ஏன் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீ அதை பற்றி பேசவே நான் இல்லை எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது அது எங்க அது வேற நாங்கள் எதிரியாக கருதுறது திமுக தான் இந்த காலத்தில் அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான் திராவிடமா தமிழ் தேசியமா do that? Uh...